ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களும் ஹாப்பி, நானும் ஹாப்பி. ஊர்லேருந்து வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சந்தைக்கு கிளம்பியாச்சு. இது எங்கள் ஊரில் இருக்கிற முருகன் கோயில். பார்த்தீங்கன்னா இப்போ சந்தைக்குள்ளே வந்தாச்சு. கிட்டத்தட்ட நான்லாம் சந்தைக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆகுது. மோஸ்ட்டாக ஊருக்கு வர்றது வியாழன் வெள்ளி அந்த டைமில் தான் வருவோமா. புதன்கிழமை மட்டும்தான் நம்ம ஊரில் சந்தை போடுவாங்க. நான் சந்தைக்கே வரமாட்டேன் மோஸ்ட்டாக. பார்த்தீங்கன்னா நம்ம கா காய்கறி, கீரைகள் இது எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மேக்ஸிமம் உள்ளூர்காரங்களும் போடுவாங்க, வெளியூர்காரங்களும் வந்து இங்கே சந்தை போடுவாங்க.
இதுதான் பிடிக்கும்.
இந்த பச்சை மிளகா, கேரட்டு, பீன்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு இருபது இருபது ரூபா தான். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா அக்கா வாங்கிட்டு இருக்காங்க, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். இதில் என்னன்னா நான் ரொம்ப நாள் கழித்து வரனால வீடியோ எடுத்துட்டும் இருந்தேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிலேட்டிவ், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் ஒவ்வொருத்தராக வந்து பேசிகிட்டே இருந்தாங்க. இது எங்கள் ஊரில் இருக்கிற மாரியம்மன் கோயில். இப்போ தான் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் சந்தை வந்து இன்னும் கூடலை. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு மேலே தான் சந்தை நிறைய பேர் வருவாங்க. நாங்கள் வந்து சரி கும்பல் வந்துடும், பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லேயே கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா இப்போ பொங்கல் வந்துருச்சுனால பூவு இதெல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் தோட்டத்து பூ தான். அதுக்கப்புறம் வந்து பொங்கலுக்கு கலர் பொடி எல்லாமே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டு பத்து பத்து ரூபா. புதினா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டே பத்து பத்து ரூபா தான். நம்ம ஊர் சந்தையில் மோஸ்ட்டாக நமக்கு நம்ம சீப்பாகவே வாங்கிக்கலாம். நம்ம சென்னையில எல்லாம் கம்பேர் பண்ணும்போது எங்கள் ஊர் சந்தைக்கெல்லாம் நல்லாவே இருக்கும். நான் மோஸ்ட்டாக ஊர்லேருந்து வரும்போது ஏதாவது காய் தேவைப்படுதுன்னா முன்னாடியே அக்கா கிட்ட சொல்லிடுவேன், அவங்க வாங்கி வச்சுருவாங்க. வாழைத்தண்டு, முள்ளங்கி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அக்கா அங்கே வேற வாழைக்காய் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த தட்டில் இருக்கிற வாழைக்காய் பார்த்தீங்கன்னா நாலு வாழைக்காய் இருக்கும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா தான். ஆனால் சென்னையில் வந்து ஒரு வாழைக்காய் நம்ம இருபது ரூபா போட்டு வாங்குறோம். அதுதான் ஊரில் வாங்குறதுக்கும் சென்னையில் வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபேவரட்டான பொறிக்கடைக்கார அண்ணா. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பையன் சாக்லேட் கேட்குறான்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்ருக்காரு. இந்த அண்ணா வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது இருந்து இங்கே கடை வச்சிருக்காரு. நல்லா பொறி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் இவர்கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீட்டுக்கு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு பாருங்க, ஸ்வீட் பொட்டேட்டோலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சரி அக்கா இருந்துட்டு நீ கொஞ்சம் தக்காளி மட்டும் எடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நான் தக்காளி மட்டும் எடுத்துட்டு இருக்கிறேன். இது வந்து எங்கள் ஊரில் இருக்கிற பெருமாள் கோயில். எல்லாம் இப்போ கோயில் எல்லாமே இடித்து கட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் பிள்ளையார் கோயில், மூணு கோயிலுமே நம்ம ஊரில் கட்டிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இதெல்லாம் இந்த கோயில் நான் சின்ன பிள்ளையில இருந்தே இருக்குது. இப்போதான் வந்து எல்லாம் கட்டுறாங்க.
பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்லாம் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சௌ சௌக்கா, உருளைக்கிழங்கு இதெல்லாமே நம்ம தட்லேயும் இருக்கும். நமக்கு தனியாக வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். மோஸ்ட்டாக நாங்கள் இதுலேயே தட்லேயே எடுத்துக்குவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்கும். எதுவுமே பழைய காய் இருக்காது. சந்தைனாவே மோஸ்ட்டாக நம்ம இதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து தருவாங்க. அக்கா எல்லாம் வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வாங்கிட்டாங்க. சரி பாப்பா காலிஃப்ளவர் கேட்டான்னு சொல்லிட்டு அக்கா அதை வாங்கிட்டு இருக்காங்க. நான் சும்மா எல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். ஃபைனலாக எல்லா காயும் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வேற ஒவ்வொருத்தராக வந்து வந்து பேசிகிட்டே இருந்தாங்க. இந்த தடவை ஊருக்கு வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. நிறைய ஃப்ரெண்ட்ஸை பார்த்தோம், நிறைய ரிலேட்டிவையும் பார்த்தோம். பார்த்துட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.